லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் லால் சலாம் பிப்ரவரி ஒன்பது முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
இனி பழனி கோயிலுக்கு வந்தா இந்த சர்டிபிகேட் எடுத்துட்டு வாங்க. தமிழக பெரியார் திராவிடர் கழக நிர்வாகியின் சர்ச்சை பதிவு. பாரத் சேனா நிர்வாகி செய்த வேலை. மீண்டும் பரபரக்கும் பழனி விவகாரம். திண்டுக்கல் மாவட்டம் சிவகிரிப்பட்டி அருகே அமைந்துள்ளது பழனி. இப்பகுதியில் உலக புகழ்பெற்ற அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. இங்கு இந்துக்கள் அல்லாதவர்கள் நுழைய தடை என்ற அறிவிப்பு அடங்கிய பதாகைகளும் சமீபத்தில் வைக்கப்பட்டது. இதையடுத்து பக்தர்கள் எதிர்ப்பால் அந்த பதாகைகள் அகற்றப்பட்டது. ஆனால் இந்த பதாகைகளை மீண்டும் வைக்க உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் பொதுநல மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனுவை கர்மா அடிப்படையில் தீர்ப்பு வழங்கிய நீதிபதி ஸ்ரீமதி விசாரித்தார். அவர் தன்னுடைய தீர்ப்பில் இந்துக்கள் அல்லாதவர்கள் பழனி முருகன் கோயிலில் கொடிமரத்தை தாண்டி உள்ளே செல்ல அனுமதிக்க கூடாது என்றும், இந்துக்கள் அல்லாதவர்கள் மற்றும் இந்து கடவுள் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் கோவிலுக்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது என அறிவிப்பு அடங்கிய பதாகைகளை பழனி கோவில் வளாகத்தில் உள்ள பல்வேறு இடங்களில் மீண்டும் வைக்க வேண்டும் என அதிரடி உத்தரவிட்டார். மேலும் இந்துக்கள் அல்லாத பிற மதத்தை சார்ந்தவர்கள் பழனி முருகன் கோவிலுக்கு வந்து முருகப்பெருமானை தரிசிக்க விரும்பினால் அவர்களுக்காக தனி பதிவேடு கோவிலின் நுழைவு வாசலில் வைக்க வேண்டும், அதைத் தொடர்ந்து பராமரிக்கவும் வேண்டும் என நீதிபதி ஸ்ரீமதி குறிப்பிட்டார். இதையடுத்து மற்ற மதங்களைச் சேர்ந்தவர்கள் சுவாமி மீது நம்பிக்கை கொண்டு இங்கு தரிசனம் செய்ய வருகிறேன் என பதிவேட்டில் உறுதிமொழி அளித்தால் கோவிலுக்குள் செல்ல அனுமதிக்கலாம் என்றும் தீர்ப்பில் தெரிவிக்கப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் இந்த அதிரடி தீர்ப்பு தமிழகத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் கோவை காந்திபுரம் தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் அலுவலக பொறுப்பாளராக பதவி வகிக்கும் ரஞ்சித் என்பவர் கடந்த முப்பதாம் தேதி தனது முகநூல் பக்கத்தில் பதிவு ஒன்றை பதிவிட்டார். அதில் அவர் இந்துக்கள் அல்லாதவர்கள் பழனி முருகன் கோவிலில் கொடிமரத்தை தாண்டி உள்ளே செல்ல அனுமதிக்க கூடாது என்பதை பற்றி பதிவிட்டிருந்தார். அந்த பதிவு கோவை முகநூல் வட்டாரத்தில் வைரலானது. அதனைத் தொடர்ந்து ரஞ்சித் சமூக வலைத்தளங்களில் பழனி கோவிலுக்குள் இந்துக்கள் மட்டும் செல்ல வேண்டும் என்ற நீதிமன்ற உத்தரவை சர்ச்சைக்குரிய வகையில் விமர்சித்து கருத்து பதிவிட்டுள்ளார் என கோவை பாரத் சேனா அமைப்பினர் போர்க்கொடி தூக்கினர். மேலும் அந்த பதிவில் இந்து சமய அறநிலையத்துறையை பார்ப்பன மயமானதாக சொல்லும் விதத்தில் நூல் என குறிப்பிட்டு தனியார் எனவும் குறிப்பிட்டிருந்தார். இதையடுத்து ரஞ்சித்தின் முகநூல் பதிவை எதிர்த்து கோவை காட்டூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதனை பாரத் சேனா அமைப்பின் மாநில துணைத் தலைவர் ருத்ரமுத்து புகாராக கொடுத்திருந்தார். இதையடுத்து வழக்கு பதிவு செய்த போலீசார் புகாரின் அடிப்படையில் ரஞ்சித்தை விசாரித்து வந்தனர். தொடர்ந்து ரஞ்சித்தின் முகநூல் கணக்கை ஆராய்ந்த போலீசார் அவர் பதிவிட்ட கருத்து மதங்களுக்கு இடையே மத விரோதத்தை தூண்டும் நோக்கத்தில் இருப்பதாக கூறி மத நல்லிணக்கத்திற்கும் பொது அமைதிக்கும் குந்தகம் ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டதாக ரஞ்சித்தை கைது செய்தனர். அவரின் மீது மத நம்பிக்கைகளை அவமதித்தல் என்ற பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சமூக வலைதளங்களில் சர்ச்சைக்குரிய வகையில் கருத்து பதிவிட்டதாக கோவை தந்தை பெரியார் திராவிடர் கழக அலுவலக பொறுப்பாளர் ரஞ்சித் என்பவரை காட்டூர் காவல்துறையினர் கைது செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.